V A business நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். வீட்டுக்குள்ள தேளு, பூரான், கரப்பான் இது வந்தா நன்மையா தீமையா? ரொம்ப நல்லா இருக்குல்ல இந்த கேள்வி. நிறைய பேர் வீட்டில் வருதுங்க. கீழே, அதாவது அப்பார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற வீடு ரொம்ப பாதிக்கும். இந்த பாத்ரூமை திறந்தாலே டகடகடன்னு கரப்பான் வரும். கரப்பான் எல்லார் வீட்லேயுமே இருக்கு. பூரான் வந்து இந்த பாத்ரூம்ல ஈரமான இடத்துல பூரான் வரும், பூரான் வரும், கரப்பான்பூச்சி வரும். தேள் இப்போ அவ்வளவா வரதில்லை. தேள் இருந்தாலும் ஏதாவது ஒரு சில்னஸ்க்கு தேள் கிரியேட் ஆயிடும். அப்ப இதெல்லாம் இருக்கே, அப்ப என் வீட்டுல என்ன ஏதாவது தோஷம் இருக்கா, இல்ல ஏதாவது தீமை இருக்கா, ஏதாவது நன்மை இருக்காங்கிற கேள்விகள்லாம் வருது. முதல்ல பூரான்லாம் இருந்து நம்ம பார்க்காம விட்டு கடிச்சா உடம்பு தடிச்சிடும். இன்னொன்னு வந்து பூரான ஆம்பளை அடிக்கலாமா, அந்த கேள்வி வேற கேட்கிறாங்க. பூரான்னு நீங்க பார்த்துட்டீங்கன்னா அதை அடிச்சு தூக்கி போட்டுருந்தது ஆம்பளையா இருந்தானே பொம்பளையா இருந்தானே எல்லாம் ஒண்ணு தானே. பார்த்துட்டோமா வீட்டுல இருக்கிற குழந்தைகள் பயப்படுவாங்க. வீட்டுல இருக்கிற குழந்தைகள் பயப்படுவார்கள். அப்ப என்ன பண்ணுவோம், டக்குன்னு அடிச்சு தூக்கி போட்டுருங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. நம்ம நம்மள பாதுகாக்கணும்ல. தேள் வந்துதா அதையும் அடிச்சு போட்டுருங்க. நம்ம போட்டுருவாங்க, போடாம இருக்க போறோமா? என் கேள்வி என்ன, நன்மையா தீமையா? அடிக்கடி உங்க வீட்டுக்கு பூரான் வந்ததுன்னா அந்த வீட்டில் இருக்கிற சுபிக்ஷம் குறைஞ்சிரும், கண்டிப்பா குறையும். அந்த லட்சுமி கடாட்சம் சொல்லுவாங்கல்ல, அது உங்களை விட்டு போக கொஞ்சம் கொஞ்சமா போகிறதுன்னு அர்த்தம். அதனால பூரான் வராத அளவுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்யுங்க. அடுத்தது தேள். இது வந்து டெஃபினட்டா சொல்லுவேன், ஒரு தடவை ரெண்டு தடவை வந்ததுன்னா தப்பு கிடையாது. ஆனா அடிக்கடி எங்க வீட்டுல பார்த்து பார்த்து அடிச்சு நம்ம நாங்க போட்டுட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு தவறான செயல் உங்க வீட்டுல நடக்க போறதா அர்த்தம். தவறான விஷயங்கள் உங்க வீட்டுல நடந்து கொண்டு இருக்கிறது, அது உங்களுடைய நாலேஜுக்கு வரப்போறது. இப்ப அதுலேருந்து நீங்க ஒரு பெரிய ப்ராப்ளத்தை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். எல்லார் வீட்லேயும் காமன் கரப்பாம்பூச்சி பண்டா பயந்துருவோம். இந்த கரப்பாம்பூச்சிகள்ல வந்து என்ன சொல்லுவாங்க அந்த காலத்துல, கரப்பாம்பூச்சி நிறைய தென்படுதா, ஓ காசு இருக்கு போல் இருக்கு, உங்க வீட்டுல நிறைய கரப்பாம்பூச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க. காசுக்கும் கரப்பானுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. இந்த கரப்பான்னால உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தீமைகளை கொண்டு வந்து உங்க வீட்டுல சேர்க்கும். பாருங்க, ஒரு பேட் ஸ்மெல் கிரியேட் ஆயிடும். கரப்பான் இருக்க இருக்க கரப்பான் அங்கங்க ஓடிச்சுன்னா நமக்கே அருவருப்பா இருக்கும் இல்லையா? அப்ப அந்த கரப்பான் அங்கே இங்கேயும் ஓடும் பொழுது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொருளை கூட கொண்டு போய் வாயை வச்சிரும், நம்ம அதை சாப்பிட்டு வாந்தி பேதிக்கு ஒரு வர சான்ஸ் இருக்கு. அதே டைம் அந்த கரப்பாம்பூச்சி அடிக்கடி உங்க கண்ணில் தென்பட்டுருச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? உங்க வீட்டில் இருக்கக்கூடிய லட்சுமி கடாட்சம் பெருகி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. கரப்பாம்பூச்சிக்கும் லட்சுமி கடாட்சம் ஒரு சம்பந்தம் இருக்கும்பாங்க. காசு நிறைய சேரும் உங்க வீட்டுல. அதனால கரப்பாம்பூச்சி வச்சுட்டு இருக்க முடியுமா? வச்சுட்டு இருக்க முடியாது. கரப்பாம்பூச்சி போச்சுன்னா காசு போயிடுமா? அதெல்லாம் இல்லை. இருந்தாலும் கரப்பான் பூச்சிகள் இருந்தால், நிறைய கரப்பான் இருந்ததுன்னா உங்க வீட்டுக்கு என்ன தெரியுமா, தரித்திரங்கள் தாண்டவம் ஆடும்னு சொல்லுவோம். நீங்க யோசிச்சு பாருங்க, கரப்பாம்பூச்சி நிறைய கொச்ச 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 கொச்சன்னு மேய்ஞ்சிட்டு இருந்ததுன்னா ஒண்ணு போனாலே நமக்கு அருவருப்பா இருக்கும். அங்கங்க உட்கார்ந்துருக்குன்னா எங்க உட்காரும்? அரிசியில இருக்கும் ஒரு நாள், ஒரு நாள் அங்க இருக்கும், ஒரு நாள் எங்க கொண்டு போய் வாய் வைக்கிறதுனே தெரியாது. அதனால கரப்பாம்பூச்சிகள் இருந்தால் தயவு செய்து அதுக்கு அழிப்பதற்கான ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்துருங்க. ஏன் அப்படின்னா உங்க வீட்டையே நாராக்கிடும். அதே மாதிரி உங்களுடைய ட்ரெஸ்ல எல்லாம் உட்காரும்போது பயங்கர ஸ்மெல் வரும், கரப்பாம்பூச்சி முட்டை ஸ்மெல், அங்கங்க முட்டை போட்டுரும். அப்ப தேளோ பூரானோ கரப்பாம்பூச்சியா இருந்துன்னா நன்மையா தீமையானா தீமைகள் தான் ஜாஸ்தி, நன்மைகள் என்பது கம்மி. கரப்பாம்பூச்சிகள் வேண்டாம். பூரான்லாம் பார்த்து அது உள்ளேயே வராது. தேள் ஒண்ணு உள்ள இருக்கும், பூரான்லாம் எங்க ஈரமா இருக்கோ அங்க இருக்கும், பாத்ரூம்ல தான் இருக்கும். அதனால என்னென்ன பண்ணணும், உங்க வீட்டுக்கு ஃபினாயில் போட்டு நீட்டா அழகா அந்த ஸ்ம எந்த விதமான பேட் சொல்லும் ஸ்மெல்லுமே கிரியேட் ஆகாம வச்சுக்கோங்க. முதல்ல இந்த கரப்பாம்பூச்சி எங்க வரும்னா கிச்சன்ல இருந்து தான் வரும். இப்ப ஏற்கனவே பழைய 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 வீடியோஸ் நிறைய சொல்லியிருக்கேன், உங்க வீட்டு கிச்சனை கிளீனா வச்சுக்கோங்க. கிளீனா வச்சுக்கிட்டா லட்சுமி கடாட்சம் இருக்கும். அப்ப இந்த கரப்பாம்பூச்சி கிச்சன்ல இருந்தா என்ன ஆகும், உங்களுக்கே ஒரு அருவருப்பு வரும். நிறைய குழந்தைகள்லாம் கரப்பாம்பூச்சி கண்டு அலறுவாங்க அப்படியே. அதனால இதெல்லாம் உங்க வீட்டுல இருந்தா தீமைகள் தான் ஜாஸ்தியே தவிர நன்மைகள் என்பது ரொம்ப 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 கம்மி, ரொம்ப கம்மி. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தா ஒரு பர்சன்ட் தான் இருக்கும். அதனால இதெல்லாம் உங்க வீட்டுல சேராம நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா வீடும் நல்லா இருக்கும், சுபிக்ஷமா இருக்குங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. அப்ப என்ன ஆகும், இவைகளெல்லாம் உங்கள் வீட்டிலே வந்தால் உங்க வீட்டுல அடசல் இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது என்ன தேடி வரும்? பெரிய பாம்பு தேடி வரும் உங்க வீட்டுக்கு இந்த ஸ்மெல்னால, ரைட்டா? அப்ப வீடானது எப்படி இருக்கணும்? கிளீனா இருக்கணும், கிளீன் அண்ட் நீட். அதான் கண்ட கண்ட இடத்துல கொண்டு போய் ட்ரெஸ்ஸை போடுறது, ஆபீஸ்ல இருந்து வந்து அந்த பேண்ட்டை சட்டையை அவுத்து போட்டு அப்படியே வேஷ்டி கட்டி வந்துடும், அப்படியே அது இருக்கும்.
நீங்களே யார் யாரெல்லாம் ஆபீஸ் போயிட்டு அந்த ஆபீஸ் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கிறாங்களோ அவங்க கரெக்டா அதை எடுத்து அந்தந்த டப்புல போடுங்க. போட்டு நீட்டா இருக்கணும் வீடு. நீட்டா இருக்க இருக்க எந்த பூச்சியும் அண்டாது. இந்த பூச்சிகள்லாம் வந்தா பின்னாடி தரித்திரங்கள் வருங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. நீட்டா இல்லைன்னா யாருமே வரமாட்டாங்க. என்ன இப்படி வச்சிருக்காங்க வீட்டை அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? முகம் சுளிப்பார்கள். அப்ப இந்த முகம் சுளிக்க கூடாது என்றால் வீடு நீட்டா இருக்கணும். பூச்சிகள் உங்க வீட்டுக்குள்ளே அண்டாமல் பார்த்துக் கொள்வது உங்க பொறுப்பு தான், வேற யார் பொறுப்புமே கிடையாது. அதனால இந்த பூச்சிகள் எல்லாம் தீமைகளை நிறைய கொண்டு வந்து சேர்க்குமே தவிர நன்மைகள் என்பது கிடையவே கிடையாது. அதனால இந்த பூச்சிகள் உங்க வீட்டுல அண்டக்கூடாது, அன்றா மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கக்கூடாது, அவ்வளவுதான். எல்லார் வீட்லயும் பார்த்தா எல்லாம் நல்லா இருக்கும், பாத்ரூம் நீட் அண்ட் கிளீனாவே இருக்காது. அது என்ன ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை தேய்க்கிறதே சிரமப்படுவாங்க. அப்ப பூச்சிகள் என்ன பண்ணும், அது அழகா சுதந்திரமாக செயல்படும். அங்கங்க ஃபினாயில் போட்டு எல்லாம் போட்டு நீட்டா வச்சுக்கோங்க, சந்தோஷமா இருங்க, பூச்சிகளை அண்ட விடாதீர்கள். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். விஏ பிசினஸ் நேயர்களுக்கிடையே கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.